எல்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து வெகு காலமாக பாடத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவர். இப்போது சும்மா சாம்பிளாக நம்மக்கிட்ட பாட போகிறாரு. ஆனால் விரைவில் வந்து இவர் வெறும் பெரிய பாடகராக ஆவார்னு நான் நம்புகிறேன். கடவுள் மனசு வச்சா நடக்குமான்னு பார்ப்போம். அண்ணன் ஒரு சாம்பிளுக்கு ஒரு பாட்டு போகிறாரு, எப்படி இருக்குன்னு கேட்போமா? அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா ஃபஸ்ட்டு.
மோகன்.
சினிமாவில் எத்தனை வருஷம் ட்ரை பண்ணியிருப்பீங்க?
சினிமாவில் ஒரு இருபது வருஷமாக ட்ரை பண்ணுறப்பா.
அண்ணனுடைய ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம இன்னொரு வாட்டி கேட்போம். இப்போ அவர் பாட்டை ஃபஸ்ட்டு கேட்போம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டாக ஒரு பாட்டு பாடுங்கண்ணா ஃபுல்லாக.
வறுமையென்னும் காகித ஓடம் என் வாழ்க்கை என்னும் கடலில் ஓடுதே, துயரம் என்னும் தோணியில் ஏறி என் விதிகள் இங்கே நடனமாடுதே, திரிஞ்சு போன பாலாகவே திரிகள் இல்லா விளக்காகவே தள்ளாடுதே மனம் தள்ளாடுதே, அல்லாடுதே மனம் திண்டாடுதே, வறுமையென்னும் காகித ஓடம் தாய் சொல்ல தட்டாதே தரதலையாகி விடாதே, தந்தை சொல்ல உதராதே ஊதாரே மாறிவிடாதே, தாய் சொல்ல தட்டாதே தரதலையாகி விடாதே, தந்தை சொல்ல உதராதே ஊதாரிய மாறிவிடாதே, நல்ல வாழ்வு தேடு அது ஆழமான கிணறு, நல்ல வாழ்வு தேடு அது ஆழமான கிணறு, முத்தெடுத்து திரும்பி பார் முதுகெலும்பா மாறு, முத்தெடுத்து திரும்பி பார் முதுகெலும்பா மாறு. கந்தலாக இருந்தாலும் கசக்கி துணிய உடுத்த பழகிக்கோ, கேவலமா நினைக்காத கடினமாக உழைக்க தெரிஞ்சுக்கோ, கந்தலாக இருந்தாலும் கசக்கி துணிய உடுத்த பழகிக்கோ, கேவலமா நினைக்காத கடினமாக உழைக்க தெரிஞ்சுக்கோ. கசப்பையெல்லாம் ஒதுக்கு நீ உயர்வ நாடி தேடு. கசப்பையெல்லாம் ஒதுக்கு நீ உயர்வ நாடி தேடு. நினைப்பதெல்லாம் நடக்கும் என்று மனதில் சிந்து பாடு. நினைப்பதெல்லாம் நடக்கும் என்று மனதில் சிந்து பாடு. வறுமை என்னும் காகிதமாடா என் வாழ்க்கை என்னும் கடலில் ஓடுதே. துயரம் என்னும் தோணியில் ஏறி என் விதிகள் இங்கே நடனமாடுதே. திரிஞ்சு போன பாலாகவே திரிகள் இல்லா விளக்காகவே தள்ளாடுதே மனம் தள்ளாடுதே அல்லாடுதே மனம் திண்டாடுதே.
புரிஞ்சுதாண்ணா?
முடிஞ்சிச்சு.
பாட்டு எப்படி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் கேட்டிருப்பீங்க. கண்ணே கலங்குற அளவுக்கு இருந்ததுல பாட்டு. எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் மியூசிக் டைரக்டர்லாம் இருக்காங்க. அவங்க கண்ணில் இது வந்து பட்டுதுன்னா அண்ணனுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகேவா? எவ்வளவோ வைரங்கள் வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சி இருக்குன்றதுக்கு ஒரு உதாரணம் இவர். இருபது வருஷம் ட்ரை பண்ணியிருக்காரு, ஆனால் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதாவது இந்த ஒரு பாடல் கேட்கும் போதே நம்ம எல்லாருக்குமே இந்த அளவுக்கு இருக்குல்ல, இவர் குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது பாடலுக்கு மேலே அவர் அவர் மனசுக்குள்ளேயே தேக்கி வச்சிருக்காரு. அது எல்லாமே வெளியே வந்ததுன்னா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பலனாகவும் இருக்கும். எவ்வளவு அதில் அர்த்தங்கள் சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த இப்போ வருங்கால ச அந்த தலைமுறைகளுக்கு அவ்வளோ அர்த்தங்கள் சொல்லியிருக்காரு இந்த ஒரு பாட்டில். இப்போ எவ்வளவோ பாட்டு வருது, ஒன்றுமே கேட்டால் ஒன்றுமே புரியல நம்மளுக்கு. இந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே வந்து காணாமல் போகிறதுனால தான் சமுதாயம் அழிஞ்சு போகுது. இது இவரை மாதிரி ஆளுங்க வந்து வெளியே வந்து தெரியணும் எல்லாருக்குமே. இதை தயவு செஞ்சு மியூசிக் டைரக்டர் உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சதுன்னா அந்த மியூசிக் டைரக்டருக்குலாம் அனுப்புங்க. இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கணும். இன்னும் நிறைய பாட்டு இருக்குது, அது எல்லாமே வெளியே வரணும். ஓகேவா? இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஓகே, பாய் அண்ணா, பாய் சொல்லுங்கள்.
ம் ஓகே பாய்.
நெக்ஸ்ட் இதில் சந்திப்போம். ஓகேவா? அண்ணன் வந்து விரைவில் ஒரு சேனல் ஆரம்பிப்பார். சேனல் ஆரம்பித்து அவரை வந்து அதில் நம்ம கொண்டு வருவோம். Okay, bye.